இனிதே தொடங்குகிறது.
தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்கவும். அரசு இசைக்கல்லூரி மாணவிகள்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடன திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்ந்ததுமே வாழ்ந்ததுமே வாழ்ந்ததுமே.
அமிழ்தினும் இனிய தமிழ்மொழி நம் அடையாளம். தமிழின் வளர்ச்சி நம் அனைவரின் வளர்ச்சி. அரசு தேரின் ஒரு அங்கமான தமிழ் வளர்ச்சித்துறையின் அரசு செயலாளர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசின் அரசினால் வழங்கப்படும் திரைப்பட விருதுகள் வழங்கும் இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டு திரைப்பட கலைஞர்களுக்கு விருதுகளை வழங்கி விழா சிறப்புரையாற்ற வருகை புரிந்துள்ள மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை புரிந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு மருத்துவ மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை நன்றியுரையாற்ற வருகை புரிந்துள்ள செய்தி மக்கள் தொடர்புத்துறையின் இயக்குனர் அவர்களையும் மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள திரைப்படத்துறையை சார்ந்த நடிகர்கள், நடிகைகள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் இசையமைப்பாளர்கள் மற்றும் அத்துணை பேருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசானது திரைப்படம் மட்டுமல்லாது ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்கும் சிறந்த கலைஞர்களுக்கு விருதுகளை வழங்கி அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு விருதுகளை வழங்கி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வழங்கப்பட வேண்டிய பல்வேறு விருதுகளை விரைவில் வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டதன் அடிப்படையில் இன்று இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் செய்தி மக்கள் தொடர்பு துறையை சார்ந்த அலுவலர்களையும் இயக்குனர் அவர்களையும் திரைப்படத்தை திரைப்படத்துறையை சார்ந்த பல்வேறு வல்லுநர்களையும் மீண்டும் வருக வருக என வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தற்பொழுது மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்வார்கள். மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கு செய்தித்துறை இயக்குநர் அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்வார்கள். மயிலாப்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு செய்தித்துறை இயக்குநர் அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்வார்கள். செய்தித்துறை இயக்குநர் அவர்களுக்கு கூடுதல் இயக்குநர் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து மகிழ்வார்கள். நன்றி. நலமான வாழ்வுக்கு தேவை உடற்பயிற்சி, வளமான வாழ்வுக்கு தேவை மனப்பயிற்சி, மக்களின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கு தேவை நல்லாட்சி, அதனை செயல்படுத்திட தேவை அயராத முயற்சி. முதலமைச்சர் காட்டிய வழியில் மக்கள் நல்வாழ்வில் அளப்பரிய
நல் மாற்றங்களை கொண்டுவர அயராது உழைத்திடும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம் உங்கள் கரவொலிக்கிடையே.
தமிழ்நாடு அரசின் சார்பில் திரைப்பட விருதுகள் வழங்கும் இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கிற தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் அரசு செயலாளர் பெருமதிப்பிற்குரிய முனைவர் இள சுப்பிரமணியன் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று இறுதியாக விருதுகள் வழங்கி விழா பேருரையாற்றிட வருகை தந்து வீற்றிருக்கின்ற தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் அமைச்சர் மாண்புமிகு திரு மு பெ சாமிநாதன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மயிலாப்பூர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் தா வேலு அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கிற செய்தி மக்கள் தொடர்புத்துறையின் இயக்குனர் மருத்துவர் வைத்தியநாதன் ஐஏஎஸ் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திரைத்துறையை சார்ந்த பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறொரு நிகழ்ச்சியில், குறிப்பாக தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் கட்டிடம் ஒன்று திறந்து வைக்கிற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு காலதாமதமாக ஆகியிருக்கிறது. எனவே என்னை பொறுத்தருள வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னால் தான் நானும் நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களும் கூட ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கி ஒரு ஏழு ஆண்டுகளுக்கான விருதுகளை ஒரே ஒரே ஆண்டில் வழங்கினோம். இப்பொழுதும் கூட ஒரு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான விருதுகள் தான் தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்றாலும் இன்னமும் ஏறத்தாழ ஒரு ஒன்பது பத்து ஆண்டுகளுக்கான விருதுகள் என்பது நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கும். இந்த விருதுகளை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் விரைந்து வழங்கிட துறைக்கு அறிவுறுத்தியதன் காரணமாகத்தான் இன்றைக்கு நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த விருதுகள் எல்லாம் தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. விருதுகள் வழங்குவதென்பது சிறந்த படைப்பாளிகளை, மிக சிறந்த நடிகர் பெருமக்களை, மிக சிறந்த அந்த தொழில்நுட்ப வல்லுநர்களை ஊக்கப்படுத்துவதற்கும் உற்சாகப்படுத்துவதற்கும் இந்த விருதுகள் பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும் என்கின்ற வகையில் இது தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த விருதுகள் பெற வருகை தந்திருக்கின்ற கலைத்துறையைச் சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சு நிறைந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஆரூரின் அறப்புதல்வர் கண்டறிந்த திருப்பூரின் திருமகன், தான் அமைச்சர் பொறுப்பு வகித்த துறைகளிலெல்லாம் தனித்தடம் பதிக்கிற முத்தூர் வாழ் தமிழ்ச்சொத்து, தமிழ் வளர்ச்சியை தன் இயல்பாக கொண்டு நல்லரசின் மகத்துவத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் செய்தித்துறையின் செயல்பாடுகளை செம்மைப்படுத்துவதை இலக்காக கொண்டு முதலமைச்சரின் சொல்வழி நின்று செயல்வழி சிறக்கும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் வழங்கும் சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையினுடைய அரசு செயலர் மரியாதைக்குரிய முனைவர் இல சுப்பிரமணியன் ஈயாப்பா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இங்கே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற பல்வேறு பணிகளுக்கு இடையிலே நம்முடைய அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சகோதரர் மா சுப்பிரமணியன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நன்றியுரை ஆற்றியிருக்கின்ற நம்முடைய செய்தித்துறையின் அரசு செய்தித்துறையினுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய இரா வைத்தியநாதன் ஈயாப்பா அவர்களே, அழைப்பு ஏற்று வருகின்றிருக்கின்ற அன்புக்கினிய சகோதரர் நம்முடைய மாநகராட்சியினுடைய வணக்கத்துக்குரிய துணை மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி மக்கள் பிரதிநிதிகளே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரையுலகத்தை சார்ந்த மூத்த முன்னோடிகள் திரு எஸ் பி முத்துராமன் அவர்களே, திரு ஆர் வி உதயகுமார் அவர்களே, திரு மரியாதைக்குரிய நாசர் அவர்களே, மற்றும் வருகை வருகின்றிருக்கின்ற முரளி ராமசாமி உள்ளிட்ட வருகின்றிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும், தலைவர் கலைஞர் அவர்களின் அன்புக்குரிய உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் உரித்தாய்க்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான விருது வழங்குகிற வகையில் இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் வாழ்த்துக்களோடும் இங்கே சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் நடைபெறுகிற இந்த சூழ்நிலையில் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த துறையினுடைய அமைச்சர் என்கிற முறையிலும் கூடுதல் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியும் உரித்தாய்க்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு இன்னும் சொல்லப்போனால் இந்த அரசு பொறுப்பேற்ற இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதம் என்பது இந்த கொரோனா காலகட்டமாக இருந்து மிகப்பெரிய மக்களுக்கான ஒரு இன்னலை சந்தித்தோம். அந்த நேரத்தில் அன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதல்ல மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நடவடிக்கையில் எங்களுக்கெல்லாம் உடனடியாக அந்தந்த மாவட்டத்திற்கு சென்று மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய மருத்துவர்களோடு இணைந்து மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து மக்களை இந்த நோயிலிருந்து காப்பாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் அதுதான் அதி அடிக்கடி குறிப்பிடுவது வழக்கம். அதற்காக ஏறத்தாழ சுமார் ஏழு மாத காலம் அன்றைக்கு தேவைப்பட்டது. அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை.
அதே நேரத்தில் இது போன்ற பணிகள் கொஞ்சம் காலதாமதமாகி இன்றைக்கு அதெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இதை நான் குறிப்பிடுகிறேன். எனவே அந்த வகையில் அதெல்லாம் முடிந்து அதற்கு பிறகு நிர்வாக ரீதியாக மக்களுக்கான அடிப்படை தேவைகள் செய்கின்ற பணிகள் இதெல்லாம் செய்துவிட்டு இது போன்ற பணிகளை இன்றைக்கு நாங்கள் விரைந்து பண் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நான் இந்த நேரத்தில் நான் சொல் அறுதியிட்டு சொல்லிக்கொள்ள முடியும். அதே நேரத்தில் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்முடைய கலைவாணர் அரங்கிலே இன்றைக்கு இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது திரைத்துறையின் எந்த அளவுக்கு நேசித்தார் என்பதை நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர் நேசித்ததில் ஒரு சில குறிப்பிட்ட இரண்டு என்பது நான் துறையாக அந்த துறையினுடைய அமைச்சராக இருப்பதில் இந்த நேரத்தில் நான் பெருமை கொள்கிறேன். தன்னுடைய உயிருக்கு நிகராக அவர் நேசித்தது தமிழ். அதே நேரத்தில் இன்னொரு புறம் அவர் கலைஞர் என்ற பெயர் வைக்க பெறக்கூடிய வகையில் கலைத்துறையிலே பணியாற்றினார் என்பதும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள வேண்டியது என்னுடைய நிச்சயமாக அது கட்டாயமாக இந்த நேரத்தில் இடம்பெற வேண்டிய ஒன்று. எனவே அந்த வகையில் அவர் பொறுப்பேற்றிருந்த அந்த காலகட்டத்தில் திரைப்படத்துறையினருக்கான நலவாரியம் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கினார் உருவாக்கினார்கள் முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள். அதே போல் கலைஞர் நகரம் என்கிற வகையில் பையனூரில் ஏறத்தாழ சுமார் நூறு ஏக்கர் அளவுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கப்பட்டது. இதில் பெப்சி தொழிலாளர் குடியிருப்புகள் கட்ட ஐம்பது ஏக்கர் நிலமும், பெப்சி ஸ்டுடியோ அமைக்க பதினைந்து ஏக்கர் நிலமும், தயாரிப்பாளர்களுக்கு பத்து ஏக்கர் நிலமும், சின்னத்திரை கலைஞர்களுக்கு ஏழு ஏக்கர் நிலமும், நடிகர் சங்கத்திற்கு எட்டு ஏக்கர் நிலமும், மீதமுள்ள நிலங்கள் சாலைகளுக்காக ஒதுக்கீடு செய்து அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. தமிழ் திரையுலக வளர்ச்சியிலும் அதன் வாழ்விலும் பல்வேறு நிலைகளில் தங்கள் உழைப்பை நாளும் அளித்திடும் கலைத்துறையின் நலன்களுக்காகவும் சின்னத்திரையினருக்கும் சேர்த்து திரைப்படத்துறையின் நலர் வாரியம் ஒன்றினை அன்றைக்கு அமைத்து தந்தார்கள். அதன் மூலம் திரைப்படத்துறை சின்னத்துறையின் ப படைப்பாகத்தில் பங்கேற்று பணியாற்றி முப்பத்தொன்பது சங்கங்களை சார்ந்த பல்வேறு உறுப்பினர்களும் நலவாரியத்தின் மூலமாக கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, மகப்பேறு உதவித்தொகை போன்ற பல்வேறு நல உதவிகளை பெற்று வருகிறார்கள். அதேபோல் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது அன்று இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற்ற திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை ஏறத்தாழ ஏழாண்டு காலம் அன்றைக்கு அந்த விருதுகள் கலைவாணர்களே நடைபெற்றது. ஏறத்தாழ முந்நூற்றி பதினான்கு.